வணக்கம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி மூணு நாளாக ஊரில் இல்லை, காலையில் தான் வந்தோம். அதனால் அடைக்கி ஊற வச்சுருந்தேன். அடையும் வெல்லமும் வச்சு தொட்டுவிட்டோம். மதியம் லஞ்ச் வந்து சாதம், ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் காயெல்லாம் வச்சுட்டு போயிருந்தேன். அதனால் கொஞ்சம் வசதியாக இருந்தது. நெய் போட்டு குடமிளகா தக்காளி எல்லாம் போட்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். நல்லா இருந்துச்சு. வந்து சாம்பாரும் நல்லா இருந்துச்சு, குடமிளகா சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா இருந்தது. சைடிஷ் வந்து கத்திரிக்காய் வறுவல், அப்புறம் பீன்ஸ் பொரியல் பண்ணியிருந்தேன். வந்து அதுதான். அப்புறம் ரசம் வச்சேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரசம் வச்சேன். எங்கள் மாமியார் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. சரி டெய்லி ரசம் வைப்போம், நமக்கும் நல்லதாச்சு அப்படின்னு ரசம் வச்சுட்டு தயிர் தொட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் நெல்லிக்காய் ஊறுகாய் வச்சுட்டேன். அதுதான் நெல்லிக்காய் ஊறுகாய் லாங் வீடியோவில் இருக்குது, பாருங்கள். இங்கே தர்றேன், மே கீழே இந்த இதில் தர்றேன், பாருங்கள். அதுதான். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க.